ியில் நிற்பதற்கு அமெரிக்காவுக்கு அனுமதிக்க வேண்டும் என்று அவர்கள் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார் என்னாவது இது ஒரு இவ்வளவு பெரிய நாடு இது ஒரு சுதந்திர நடத்துவதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஏகாதிபத்திய வளர்த்தெடுப்பதும் சோசியலிச கீபாவுக்கு ஆதரவாக தமிழகம் இருக்கிறது என்ற செய்தியை வெளிப்படுத்துவதும் பொருளாதார தலைவின் குறைவாக கடுமையான பல நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற கீபாவுக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் முற்போக்காளர்கள்

சில மாவட்டங்களில் இருந்து வர வேண்டியிருக்கிறது இன்றைய தேதி வரை வந்திருக்கிற அந்த நிதியை தான் இருபத்தி லட்சத்தை நம்முடைய மாநில தலைவர் சார்பில் இன்றைக்கு நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் இருக்கிறோம் மேற்கொண்டு வரக்கூடிய நிதியையும் கீவா ஒருமைப்பாட்டுக்காக வரக்கூடிய நிதி ஒரு பைசா தவறாமல் அகில இந்திய கவிஞர் ஒப்படைக்கப்பட்டு கீவாவுக்கு அது அனுப்பப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்

அதிர்ச்சியான செய்திகள் அகமதாபாத் அகமதாபாத் திரு திருப்பூர்லே கோயம்புத்தூர்லே அல்லது சூரத்திலே இப்படி பல்வேறு மாநிலங்களிலும் ஆயிரத்தி ஆறாயிரத்தி உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் மிக கடுமையான நெருக்கடிய Ben de அங்கே விளையக்கூடிய மக்கா சோளம் இந்திய பொருட்கள் நிற்பதற்கு அமெரிக்காவுக்கு அனுமதிக்க வேண்டும் என்று அவர் நிர்பந்தம் செய்து கொண்டிருக்கிறார் அமெரிக்காவுக்கு அடிபடுத்தி ஒன்றிய செய்திய அரசாங்கம் அத்தனை ஒரு அனுமதியை கொடுத்தால் இந்திய நாள் முழு கோடிக்கணக்கான விவசாயிகள் விவசாயத்தை மட்டும் வெளியேற வேண்டிய கட்டாய என்பது ஏற்படும்

要那个责任的。 இந்த நாட்டிற்கு சட்டம் இருக்கிறது அதிபர் நாட்டுக்கு என்ன என்பதெல்லாம் அமெரிக்காவுடைய அடாவடித்தளம் இவ்வளவு பெரிய இந்தியா போன்ற பெரிய நாடுகளுக்கு ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் கியூபா எத்தகைய நெருக்கடியெல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதை தற்கொலை செய்வார்கள்

அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறை நம்முடைய தோழர்கள் மீண்டும் மீண்டும் படிக்கவில்லை படிக்காதவர்கள் இருந்தால் கட்டாயம் படிக்கவில்லை அவர்கள் ஏராளமான புரட்சித் 죄송